ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். திருப்பள்ளி எழுச்சி. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடியனான நான் உன் கருணையை பெற வேண்டும் என்கிற வேண்டுதலோடு தொடங்குகிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இன்றைய காலை பொழுதை. ஆண்டவனுக்கு அடிமைப்பட்டிருத்தல் அல்ல ஆழ்வாரின் நோக்கம். ஸ்ரீ வைஷ்ணவத்தில் எம்பெருமான் திருவடிகளே சரணம் என்பது முதல் நிலை. எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்பதுதான் கடைசி நிலை. இறைவனை வேண்டி பெறும் பயன் அவனல்ல, அவன் அடியார் தொடர்பே. திருமந்திரத்தின் முடிந்த முடிவான கருத்தை திருமங்கை ஆழ்வார் பேசுகின்ற போது எம்பெருமானின் அடியாருக்கு ஆட்படுத்தலையே அல்லவா கூறுகிறார். அதுதான் பெற்றக்கரிய பேறு, பேரின்பம். இதனைச் சொல்வதுதான் திருப்பள்ளி எழுச்சியின் நோக்கம். திருப்பள்ளி எழுச்சியை நாள்தோறும் சேவித்து அதனை நமக்கருளிய ஆழ்வாரை தினம்தோறும் வணங்கி அடிபடுதலே நாம் பெற்ற பேராகும். நாளைய தினம் இறைவனுக்கு துயிலெழுப்ப நினைக்கும் மற்றொரு பெரியாரின் கருத்தினை காணலாம்.
ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः समस्तजगतां மதுகைடபாரேः வக்ஷோ விஹாரிணீம் மனோகர திவ்யமூர்த்தேः ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருதஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாததயிதே தயானிதே.
பிராமே பிரபுத்ய விபுதாः ஸ்வகுரும் பிரணம்ய ராமானுஜாய நம இத்யசக்ருத் ப்ருவாணாः அஷ்டாக்ஷரம் சச்சரமம் த்வயம் உச்சரந்தி ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். பகவத் ராமானுஜாச்சாரியரே, பேரறிவாளர்கள் பிராம முகூர்த்தத்தில் விழித்திருந்து தமது ஆச்சாரிய பரம்பரையை வணங்கி ராமானுஜாய நமக என்று பலகால் சொல்லுகின்றவர்களாய் திருவஷ்டாட்சரத்தையும் துவயத்தையும் சரம ஸ்லோகத்தையும் அனுசந்திக்கிறார்கள். பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः द्वितीयपराते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान पुष्यमासे प्रथम्यां सुभतिथौ स्थिरवासरयुक्तायां धनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியார்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் தை மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதி பிள்ளைப்பட்டர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திரு அவதார ஸ்தலம் திருவரங்கம். இருப்பிடம் திருவரங்கம் ஆதிகேசவ பெருமாள் வடக்கு மாட வீதி. குடி முடும்பை. திருநட்சத்திரம் மார்கழி அவிட்டம். திருநாமம் ரம்யஜா மாத்ருதேவர். திருவாராதனம் ஸ்ரீரங்கராஜர். திருத்தகப்பனார் வடக்கு திருவீதி பிள்ளை. ஆச்சாரியர் நம்பிள்ளை வடக்கு திருவீதி பிள்ளை.
செய்தருளின கிரந்தங்கள் ஆச்சாரிய ஹிருதயம், திருப்பாவைக்கு ஸ்வாபதேச வியாக்கியானம் 6000 படி, திருவந்தாதிகளுக்கு வியாக்கியானம் 6000 படி, கண்ணினுண் சிறுத்தாம்புக்கு வியாக்கியானம், அமலநாதிபிரான் வியாக்கியானம், அருளிச்செயல் ரகசியம் ஆகியன. சிஷ்யர் கூரகுலோத்தமதாசர்.
திராவிடாம் நாய ஹிருதயம் குருபர்வக்ரமாகதம் ரம்யஜா மாத்ருதேவேன தர்ஷிதம் கிருஷ்ணசூனுனா. ஆச்சாரிய பரம்பரையில் வழி வழியாக பெறப்பட்டு வருகின்ற திராவிட வேத ஹிருதயமானது வடக்கு திருவீதி பிள்ளையின் குமாரரான அழகிய மணவாள பெருமாள் நாயனாரால் காட்டப்பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெரும் குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவத்துவம், ஸ்ரீ வைஷ்ணவனாகிற தன்மை. ஒரு முறை நம்பிள்ளை தமது ஆச்சாரியரான நஞ்சீயரை நோக்கி, ஒருவன் தனக்கு ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் உண்டு என்று அறிவது எவ்வாறு என்று பணிவுடன் வினவினார். அதற்கு நஞ்சீயரும், திருக்கோயிலில் உள்ள திருமாலுக்கு மேலான தெய்வம் இல்லை என்று அறிவது. ஒரு அடியவர் பக்கல் தன் மனைவி மக்கள் ஆகியோர்பால் உள்ள அன்பினை அவரிடம் செலுத்துவது.
ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் வெகுண்டு உரைத்தால் அது பற்றி மனம் வெறுக்காமல் அவர் கூறிய கொடுஞ்சொல்லையும் இன்சொல்லாக கொள்வது. பிறர் துக்கம் கண்டு சகியாமல் மனம் இறங்கி வருந்துவது. ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஒளிவில் காலம் எல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாது அடிமை செய்வதையே பேராக கொண்டிருப்பது.
ஸ்ரீமன் நாராயணனுக்கு இவர்கள் செல்ல பிள்ளைகள். பெருமாள் மற்றும் பிராட்டியின் இனிய தொடர்பால் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆனவர்கள். எட்டெழுத்து திருமந்திரத்தினால் ஓம் நமோ நாராயணாய தன்னை உணர்ந்தவர்கள். ஸ்ரீமன் நாராயண என்று தொடங்கும் துவயம் என்னும் மந்திரத்தினால் ஞானம் வளர்ந்து திருமாலை பற்றி நிற்பவர்கள். கண்ணனின் அரும்பொருளான சரம ஸ்லோகத்தை கை கொண்டதால் பாவங்கள் கழியப் பெற்றவர்களாக ஆச்சாரியன் திருவடிகளை அடையப் பெற்றவர்கள். மேற்சொன்ன குணங்கள் தனக்கு உண்டு என்று ஒருவன் அறிந்தால் அவனுக்கு ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் உண்டு என்று அறியலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய பிரசாதப்படி ஸ்ரீ வைஷ்ணவ திருமாளிகைகள், மடங்கள், சந்நிதிகள், திருக்கோயில்கள் ஆகியவிடங்களில் பெருமாள், பிராட்டி, ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் திருநக்ஷத்திரங்களின் போது பல்வேறு அமுதுபடிகள், சித்ரான வகைகள், பணியாரங்கள், பலகாரங்கள் கண்டருளப் பண்ணி அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது.
நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு பண்டிகைகளின் போது விதவிதமான பணியாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியினை அளிக்கிறது. நமது பண்பாடு பாரம்பரியங்களும் காப்பாற்றப்படுகின்றன. அதனை கருத்திற்கொண்டு நமது காணொளி காட்சி வழி பிரசாதப்படி என்கிற தலைப்பில் நாள்தோறும் ஒரு பிரசாதத்தை அறிந்து கொண்டு பயனடையலாம். நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு பண்டிகைகளின் போது விதவிதமான பணியாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியினை அளிக்கிறது. நமது பண்பாடு பாரம்பரியங்களும் காப்பாற்றப்படுகின்றன. அதனை கருத்திற்கொண்டு நமது காணொளி காட்சி வழி பிரசாதப்படி என்கிற தலைப்பில் நாள்தோறும் ஒரு பிரசாதத்தை அறிந்து கொண்டு பயனடையலாம்.
திருக்குருகூர் வங்கார தோசை. வங்கார தோசை என்பது ஆழ்வார் திருநகரி பெருமாள் கோயிலில் வழங்கப்படும் பிரசாதம். ஆழ்வார் திருநகரி 9 பெருமாள் சந்நிதிகளில் ஒன்றாகும். திருநெல்வேலி திருச்செந்தூர் வழித்தடத்தில் அமைந்துள்ளது. இது இஞ்சி, மிளகு, ஜீரகம், நெய் மற்றும் வெல்லம் சேர்க்கப்பட்ட ஒரு காரமான தோசையாகும்.
தேவையான பொருட்கள்: பச்சை அரிசி 4 கப், முழு உளுந்து அல்லது தோலுடன் முழு கருப்பு உளுந்து 2 கப், வெந்தயம் 2 டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய இஞ்சி 2 ஸ்பூன், ஒன்றாக நசுக்கப்பட்ட மிளகு ஜீரகம் 3 டீஸ்பூன், வெல்லம் 4 மேசைக்கரண்டி, நெய் 2 மேசைக்கரண்டி, தோசை செய்ய எண்ணெய், படிக உப்பு 2 ஸ்பூன். செய்முறை: அரிசி மற்றும் வெந்தயத்தை கழுவி ஒன்றாக 3 மணி நேரம் ஊற வைக்கவும். 3 மணி நேரம் கழித்து முழு கருப்பு உளுந்தையும் கழுவி அரிசியுடன் சேர்க்கவும். தோசை மாவு போல் கெட்டியான மென்மையாக அரைத்து கொள்ளவும். மாவு மென்மையாக இருக்க வேண்டும். அரைத்த ஒரே இரவில் அல்லது 6 மணி நேரம் புளிக்க வைக்கவும். தோசை தயார் செய்வதற்கு முன் வெல்லத்துடன் 1 கப் தண்ணீர் சேர்த்து 5 நிமிடம் கொதிக்க வைத்து வெல்லக்கரைச்சல் தயாரித்து தனியாக வைக்கவும். மாவுடன் நறுக்கிய இஞ்சி, மிளகு, ஜீரகத்தூள் சேர்த்து நன்கு கலக்கவும். தோசைக்கல்லை சூடாக்கி எண்ணெய் தடவவும். கல்லில் 3 முழு கரண்டி மாவை ஊற்றி அரை அங்குல தடிமன் கொண்ட கெட்டியான தோசையை செய்யவும். தோசையின் மேல் மற்றும் சுற்றிலும் எண்ணெய் ஊற்றவும். மிதமான தீயில் வேகவிடவும். மூலைகள் பழுப்பு நிறமாக மாறத் தொடங்கும் போது அடுத்த பக்கமாக புரட்டவும். இருபுறமும் நன்கு பழுப்பு நிறமாக இருக்கட்டும். இப்போது தோசை மீது 4 டீஸ்பூன் வெல்லக்கரைசல் மற்றும் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி சுற்றி பரப்பவும். தோசை ஒரு பக்கம் மிருதுவாகவும் மறுபுறம் ஊற வைத்த நெய் மற்றும் வெல்லக்கரைச்சலுடன் உருகவும் இருக்கும். இதமான சூட்டில் பெருமாளுக்கும் பிராட்டிமார்களுக்கும் குழந்தை ஆழ்வார்களுக்கும் எம்பெருமானாருக்கும் பெரிய ஜீயருக்கும் கண்டருள பண்ணவும். ஆச்சாரிய திருக்கைகளாலே மாஷா ஆபூபம் கண்டருள வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு கண்டருள பண்ண வேண்டும். 4 துண்டுகளாக வெட்டி அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கவும். உங்கள் வயிறு நிரம்ப ஒரு தோசை போதும். மடைப்பள்ளி நாச்சியார் திருவடியிலே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.